Hello friends, Mahalaya Paksham Day டுவெல்க்கு என்ன தளிகை பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். வெளியில் போகிற வேலை இருந்தது, அதனால வெளில கிளம்புறதுக்கு முன்னாடி சாதமும் பருப்பும் வச்சுட்டு போயிட்டேன். வந்து ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதனால் ரொம்ப லேட் ஆனதுனால நான் வந்தோடனே சாத்து மது ரெடி பண்ணிட்டேன். தக்காளி கரைச்சிண்டு தண்ணியில், அதுக்கப்புறமா பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு சாத்து மதி பொடி போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்துட்டு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு கொதி வந்ததுக்கப்புறமா பருப்பு ஜலம் சேர்த்தா சூப்பராக வந்து நமக்கு சாத்து மது ரெடி ஆகிடும். சரி, காய் என்ன பண்ணுறதுன்றதுக்காக போகும்போதே நான் வந்து உளுத்தம்பருப்பு ஊற வச்சுட்டு போயிருந்தேன். அதை அரைச்சி நான் தொட்டுக்கிறதுக்கு வடை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிட்டேன். இன்னொரு பக்கம் சாத்து மதும் ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி ஒரு டுவென் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம ஏதாவது ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்ன சிம்பிள் லஞ்சுனா சுட சுட சாதம், அதுக்கப்புறம் பருப்பு சாத்தும் போது தொட்டுக்கிறதுக்கு வடை. இதான் இன்றைக்கி எங்களுடைய சிம்பிள் லஞ்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.